அவங்க தலைமையில ஒரு முத்தம் கூட திருஷ்டி தொலைச்சிட்டு வா. ஏய் தலை காட்டுமா, தலை காட்டு, ஒன்றும் பண்ண தலை காட்டு.
கிஸ் எல்லாம் பண்ண வேணாம்.
அவங்க தலைமையில ஒரு முத்தம் கூடயா
சரிடா சரிடா சரிடா. இந்தா.
அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணு.
ம் நமஸ்காரம்லாம் பண்ண வேணாம்.
ஏய்
ஆஹா, நமஸ்காரம்லாம் வேணாம். இந்தாங்க. ம் இந்தாங்க. நன்றிங்க.
கொடுத்தாங்களா ஐயா? கொடுத்தாங்களா? அவங்க எந்த கையில் கொடுத்தாங்க?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்த கையில் கொடுத்தாங்களா?
சூப்பர்ரா. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, மஞ்சள் அரளி கிடச்சிது. அதனால் அழகாக மஞ்சள் அரளி, இந்த ஹைப்ரிட் அரளி பிங்க்கு, அப்புறம் எனக்கு தலைக்கு வச்சுக்கிற பூ காக்கட்டான் பூ, அப்புறம் மஞ்சள் மாலை அழகாக விரலி மஞ்சளில் மாலை கட்ட முடிஞ்சுது. சூப்பராக கட்டியிருக்கேன். இது எப்படி கட்டுறதுன்னு ஒரு வீடியோவும் நான் நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற வீடியோவும் நான் விரைவில் கொடுக்குறேன். இந்த அழகாக அப்படி ஒரு குஞ்சம் அப்படி மாலை வர்ற மாதிரி அழகாக இது போட்டோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ தாமரைப்பூ மாலையும் இன்றைக்கி Ambal க்கு கட்டி வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் மாலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி வரிசையாக அழகாக முத்து போல் இருக்கும். ரொம்ப அழகாக விரலி மஞ்சள் ஐம்பத்தொன்று வச்சு சூப்பராக கட்டியிருக்கேன். இந்த வேலை எல்லாம் கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் மேலே ஆகுது ஆணிச்சு. ஆனால் ஒரே சந்தோஷம், ஏதோ பெருசாக சாதிச்சிட்ட ஒரு ஃபீல். இதெல்லாம் இன்னும் விட்டா டைம் இருந்ததுன்னா கட்டிக்கிட்டே கிடப்பேன். இதில் ஒரு ஆறு ஏழு முழம் கட்டியிருப்பேன், அதில் ஒரு பத்து பன்னெண்டு முழம் கட்டியிருப்பேன். மஞ்சள் மாலை, இந்த தாமரைப்பூ மாலைன்னு அவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. வணக்கம். ஆன்மீக அலை சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆஷாட நவராத்திரியின் நிறைவு நாள் நல்வாழ்த்துக்கள். ஒன்பது நாட்களும் அழகாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கோலாகலமாக திருவிழா மாதிரி பூஜைகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளுமே சூப்பர் சூப்பராக பூக்கள் வாங்கிட்டு வந்து அழகழகாக என்னென்ன விதமான மலர்கள் கண்ணுக்கு படுதோ அதில் அந்த மனோரஞ்சிதம் அந்த மாதிரி சிறப்பான மலர்கள் சில மலர்கள் வந்து எனக்கு கிடைக்கல. அது கிடச்சிருந்ததுன்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வகையில் பூ கட்டி ஒவ்வொரு நாளும் இந்த ஆராதனைகளை பண்ணும்போது கிடைச்ச மகிழ்ச்சி அளவே இல்லாமல் இருந்தது. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஆஷாட நவராத்திரி பண்ண வீட்டில் எப்படிலாம் அழகாக அலங்காரம் பண்ணோம், எப்படிலாம் நைவேத்தியம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப பிரமிப்பான வகையில் இருந்தது. ஏன்னா பழங்களாலேயே அலங்காரம், பூக்களாலேயே அலங்காரம், மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு அப்படின்லாம் போட்டு எப்படி எப்படிலாம் Ambal ஐ வந்து ஆராதிக்கணுமோ அப்படிலாம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. அவ்வளவு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே எனக்கு தெரிஞ்ச வகையில் சில ஏற்பாடுகள் பண்ணி ஓ இந்த ஒன்பது நாட்களும் அழகாக நிறைவாக இருக்குது. நாளைக்கு நவவாராகிய Ambal ஐ தரிசனம் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலி திட்டம் போட்டிருந்ததும் இன்னைக்கு நவவாராகி பூஜை தான். அதனால அஷ்டவாராகின்னு தான் பேர். பட் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய பூஜை அறையில நவவாராகி பூஜை தான் நடந்திருக்கு. வாராகி அம்பாளுடைய அருட்கடாட்சமும் கருணையும் பரிபூரணமான அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் மனதார அன்னை மீனாட்சியையும் வாராகி அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய பூஜை அறையில இன்னைக்கு Ambal நவவாராகியா எப்படி தரிசனம் கொடுக்குறாங்கன்றத பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரியோடைய நிறைவு நாளில் மங்களகரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மாம்பழ மஞ்சள்ல, ஏன்னா மஞ்சள்னாலே வாராகி அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விரலி மஞ்சள் மாலையெல்லாம் இன்னைக்கு கட்டி போட்டிருக்கேன். நானும் மஞ்சளில் புடவை கட்டிக்கணும் அப்படின்னு இது லிட்ரலி ஒரு மாம்பழ மஞ்சள் அந்த மாதிரி. இதில் என்னன்னா ஒரு மகாராணி போல வாராகி அம்பாளை தூக்கிட்டு வர்ற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இதில் ஒரு பல்லக்கு, அதை இரண்டு ஆண்கள் சுமந்துட்டு வர அந்த பல்லக்குல மகாராணி மாதிரி லலிதாம்பிகை வர்றாங்கன்னு வச்சுக்கலாம், மீனாட்சி வர்றாங்கன்னு வச்சுக்கலாம், வாராகி Ambal வர்றாங்கன்னு நம்மளுக்கு என்ன தோணுதோ அப்படி வச்சுக்கலாம். இது இது என்ன இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சரஸ்வதி தேவி இருப்பாங்க. அழகாக வீணை வாசிக்கிற மாதிரி திருக்கோலத்தில் சூப்பராக சரஸ்வதி Ambal இருப்பாங்க. வாராகி அம்பாளுடைய கருணையும் கடாட்சமும், லலிதாம்பிகையினுடைய கருணையும் கடாட்சமும், மீனாட்சியினுடைய கருணையும் கடாட்சமும் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு நம்ம எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கணும். ஆன்ம பாதையில் இருக்கிற நமக்கு இந்த உலகத்தை சார்ந்த எந்த இன்பமும் நிரந்தரம் கிடையாது. பேரின்பம் அப்படிங்கிறது Ambal ஐ நம்ம பரிபூரணமா நம்பி பூரண சரணாகதியில அவளை நினைச்சிட்டே இருக்கிறது தான் பேரின்பம் அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கணும் சரஸ்வதி Ambal அப்படின்னு சொல்லி நான் இந்த சரஸ்வதி புடவைய அழகா அன்னப்பட்சியில உட்காந்துருப்பாங்க, கையில வீணை வச்சுட்டு வாசிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய சரஸ்வதியை நான் வந்து புடவையா கட்டிட்டு இருக்கேன். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுமுதற் கடவுள் பிள்ளையாருடைய பூஜை சிறப்பாக நடந்திருக்கு. மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நிறைய அருகம்புல் சாத்தி அரளிப்பூ சம்பங்கி மலர்களால் அர்ச்சனைன்னு சூப்பராக இருக்காரு பிள்ளையார்.
தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அழகாக நைவேத்தியத்துக்கு மாதுளம் பழங்கள் கொல்ல கொல்லையாக வீட்டில் நிறைய வீட்டில் காய்க்கலை, ஆனால் நிறைய வாங்கிட்டு வந்தது, ஒவ்வொருத்தரும் கொடுத்தது எல்லாத்தையும் Ambal முன்னாடி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இங்கே சுற்றி அரளி பூவால் ஒரு சின்ன அலங்காரம் பண்ணிட்டு மகாமேருவுக்கு குங்குமர்ச்சனை சிறப்பாக பண்ணியிருக்கேன். இப்போது மூன்று கொலுப்படிகள் மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அஷ்டவாராகிகள் எட்டு பேரையும் கொலுப்படி இரண்டு படிகளில் அவங்க எட்டு பேரும் நாலு அதாவது மூன்று வரிசையாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பின் வரிசையில் மூன்று, அதுக்கப்புறம் நடுவில் ரெண்டு, அதுக்கப்புறம் மூணுன்னு எட்டு வராகிகள் அழகாக அரளிப்பூ மாலை, மஞ்சள் அரளி கிடச்சிது, அது ஒரு சந்தோஷம். அதனால் அந்த அழகான மலர்களை தொடுத்து எட்டு வாராகிகளுடைய சிரசுக்கு சிறப்பான அலங்காரம் பண்ணியிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அமக்கலமாக இருக்கிற மாதிரி தெய்வீகமான உணர்வை கொடுக்குற வகையில் எட்டு வாராகிகளையும் இன்றைக்கி ஒன்றா இணைச்சி கொண்டு வந்துட்டேன். யாரோ ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் நவவாராகின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒன்பதாவது வாராகியை தான் நீங்கள் மேலே பார்க்க போகிறீங்க. அழகாக அவங்களுக்கு தாமரைப்பூ மாலை கட்டி இருந்ததை போட்டுட்டு மஞ்சள் விரலி மஞ்சள் மாலையும் அழகாக போட்டு நெற்றி நிறைய மஞ்சள் அவங்களுக்கு சாத்தி அதில் குங்கும பொட்டு வச்சு அவங்களுடைய சிரசு அந்த பித்தளையில் வாங்கின அந்த சிரசு கையில் அபய வரஹஸ்தங்கள்லாம் கொடுத்து கால் வந்து ரொம்ப அழகாக வச்சிட்ருக்கிற மாதிரி காலையும் அழகாக வச்சு அந்த பாதத்துலேருந்து எல்லாமே அழகாக வந்து ஒரு அம்பாளை மணப்பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தாமரை பூ மாலை வந்து இன்றைக்கி ஒரு குஞ்சமோட கட்டினது, சம்பங்கியில் செஞ்ச குஞ்சத்தோடு கட்டினது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குற வகையில் இருந்தது. அஷ்டவாராகிகளுக்கும் நிறைய பூவால் அழகாக அலங்காரம் பண்ணி கொண்டை முடி நிறைய பூ வச்சு அப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சூப்பராக மனசுக்கு ரொம்ப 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 நிறைவாக இருக்குது. இரண்டு பக்கமும் படி விளக்குகள் அழகாக ஏற்றி அஞ்சு அஞ்சு பத்து படி விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் அந்த லைட்டை அணைக்கிறேன். அந்த ஜெகஜோதியான ஒரு தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்க. பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருக்குது. இப்படி ஒரு கர்ப்பகிரக காட்சியை பார்க்கும்போது மனசெல்லாம் அப்படியே ஒரு பூரிப்பு. Ambal அனுக்கிரகம் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் அவங்க அவங்களுடைய கோரிக்கைகள் என்னெல்லாம் வச்சாங்களோ Vaarahi அம்பாள்கிட்ட அத்தனை கோரிக்கைகளையும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நவவாராகிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி பரிபூரணமாக Ambal கடாட்சத்தை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நம்ம சேனல் பார்த்து ஆன்மீக அலைக்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், Nandhinivibes க்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், நிறைய டேலண்டோட நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தேன். சின்ன சின்ன தொழில்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீட்டிலேயே பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக என்னை அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நான் ஒரு ப்ரொமோ கொடுக்குறேன். ஃப்ரீ ப்ரொமோ தான். நான் வந்து பெய்டு ப்ரொமோ இது வரைக்கும் கொடுக்க ஆரம்பிக்கல. அப்போ இனிமே கொடுக்க ஆரம்பிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் நாளைய பற்றி நம்ம கையில் எதுவுமே இல்லை. அதனால் எனக்கு எதுவுமே திட்டம் இல்லை. மீனாட்சி என்ன ஆணையோ அதன்படி தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் கும்பகோணத்தில் இருக்கார். அவர் வந்து அவரோட நம்பர்லாம் நான் கொடுக்குறேன். அவர் வந்து இந்த மாதிரி அழகாக மனை ரெடி பண்ணி டீ கிளேயாக இருக்கட்டும், இன்னும் வேற விதமான உட்லெல்லாம் மனை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி நல்லா வார்னிஷ் பண்ணி நடுவில் விக்கிரகத்தை வச்சுட்டு சுற்றி விளக்குகள் ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மனையுடைய பின்பாகமும் நல்ல ஃபினிஷிங்கோட நல்ல உறுதியாக வெயிட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு மனை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி டயமீட்டரில் இருக்கக்கூடிய மனையாக இருக்குது. இந்த மாதிரி அவங்க நிறைய சின்னதாக ரெக்டாங்கிள் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில், வெவ்வேறு ஷேப்ஸ்லேயும் பண்ணுறாங்க. மாடம் மாதிரியும் பண்ணி தர்றாங்க. இப்படி நிறைய வேலைகள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி மனை பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி நான் ஆர்டர் பண்ணி அவர்கிட்ட வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி என்னுடைய அஷ்டலக்ஷ்மி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டும் வாங்கினேன். நம்ம இங்கே அஷ்டலக்ஷ்மி வைக்கலாம், தசாவதார பெருமாளை வைக்கலாம். இப்படி நம்மக்கிட்ட பிராஸில் விக்கிரகங்கள் இருந்தால் ஒரே இடத்துல நம்ம அழகாக வந்து ஆணி அடித்து மாட்டி வச்சிடலாம். எல்லா விக்கிரகங்களையும் அப்படியே ஆர்டராக வச்சிடலாம். எனக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி வாங்கியிருக்கேன். அஷ்டலக்ஷ்மி வைக்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இப்போ இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நான் ஆர்டர் பண்ணது இந்த ரெண்டும் தான். நான் கொடுக்குற நம்பரில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து உங்களோட பட்ஜெட்டுக்கு செட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். நான் கும்பகோணம் சைடு போகும்போது அவருடைய வேலைப்பாடுகள் எல்லாத்தையுமே நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ பார்த்தா உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் தெரியும். இப்போதைக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணி அவர்கிட்டேருந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி அதிலேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்படி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இப்போ ஆடி மாதம் ஃபுல்லாகவே கோலாகலமான கொண்டாட்டங்கள் நிறைய இருக்குது. நிறைய பூஜைகள் பண்ணுவோம். விளக்கெல்லாம் இப்படி ஏற்றி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சஜஷனாக இதை கொடுக்குறேன். அப்புறம் வரலட்சுமி நோன்புக்கு உரிய அத்தனை ஐட்டமும், வரலட்சுமி நோன்புல Ambal மகாலட்சுமிக்கு கொண்டை வேணுமா, அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாமே அம்பாளுடைய ஹஸ்தபாதத்திலேருந்து அதெல்லாம் வந்து இப்போல்லாம் துணியில பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி Ambal அழகா புடவை கட்டி அலங்காரம் எப்படி எப்படி காம்பினேஷன்ல புடவை வேணுமோ அதெல்லாம் வந்து கலச அலங்காரம்னு சொல்லக்கூடிய வகையில, அதே மாதிரி மாலைகள் எப்படி எப்படிலாம் வந்து சுத்தி நம்ம அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய அத்தனை டெக்கரேஷன் ஐட்டம்ஸும் நகைகள்ல இருந்து எல்லாமே ஒரு தம்பி பண்ணிட்டு இருக்காரு. சூர்யான்னு அந்த தம்பிக்கு பேரு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா காமாட்சி பூஜா ஐட்டம்ஸ்ன்ற பேர்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. நான் நேரடியா அவரை பார்த்தது கிடையாது. ஆனா சப்ஸ்கிரைபரா அவர் வந்து அனுப்பியிருக்கிற பொருள் எல்லாம் பார்க்கும்போது குவாலிட்டியா தெரிஞ்சுது. நீங்க அவரையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரேட்டு விசாரணை எல்லாமே நீங்க அவங்கள்ட்ட பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேமெண்ட் விஷயங்கள்ல நேரடி தொடர்புல நீங்க உங்களுக்கு இது மனசுக்கு பட்டுதுன்னா நீங்க பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம். நீங்க பேசும்போது உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததுன்னா பண்ணுங்க. எனக்கு வந்து அவங்க ஒரு ப்ரொமோ கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில விஷயங்கள் பார்க்க அழகா இருக்கு, இந்த மாதிரி மனையெல்லாம் யூஸ் ஆகும், அந்த மாதிரி அலங்கார பொருட்கள்லாம் யூஸ் ஆகுன்றதுனால நான் சஜஷனா கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களும் வீட்லேயே வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். நம்ம எப்போதும் போய் ஷோரூம்ல வாங்குறோம், இந்த மாதிரி மீடியேட்டர்ஸா இருக்கிறவங்க பத்து ரூபா இருபது ரூபா லாபம் அப்படி அவங்களுக்கு கிடைச்சா அது ஒரு விதத்துல புண்ணியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த சஜஷன்ஸ் கொடுக்குறேன். எனக்கு நேரடியா தெரியாதுங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க அவங்களுடைய நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பரிபூரணமான திருப்தி கிடைச்சதுன்னா இவங்களை தொடர்பு கொண்டு இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கிங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.